ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம health and wellness சேனலில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். அது ஹெல்த் ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிலர் அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, என்ன ரீசன் தெரியாது. அது ரிலேட்டடாக அது எதனால் அது மாதிரி ஆகுது, அதை குறைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்கள பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். This video is sponsored by buymote mobile app, e-shop பண்ணுற ஆப்பு தான் இது. லைக் அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட். இதில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இமேஜ்லேயே உங்களுக்கு ஷோ ஆகுது, பார்த்துக்குங்க இருக்குது. அதில் உங்களுக்கு health care, home care products அவைலபிளாக இருக்குது. அப்புறம் ஆஃபர்ஸ்லாம் அடிக்கடி உங்களுக்கு வரும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மற்ற ஆன்லைன் பர்ச்சேசிங் ஆப்ஸ் இருக்குல்ல, அதையும் கம்பேர் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அமௌண்ட்ஸ், அதாவது ப்ரைஸ் எல்லாம் ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டிய வேலை கிடையாது. இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த buymote ஆப்பை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருப்பேன். அதில் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருப்பேன், டவுன்லோட் பண்ணி போய் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் ஏர்ன் பண்ணுற வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் இந்த உங்களுடைய லிங்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அது மூலயமா அவங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்களுக்கு இன்கம் வந்து சேரும். ஸோ அதனால் இந்த டிஸ்கிரிப்ஷனை மறக்காமல் செக் பண்ணிவிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடியே நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், சிறுநீர் கசிவு ஏற்படுறதில்ல அதை எப்படி தடுக்கலாம், என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே என்னென்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. எதனால் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதாலையும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதால ப்ளஸ் முன்னாடி சொன்ன மாதிரி அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணுறதால என்ன ப்ராப்ளம் வரும், அப்படியே பாஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன, யூரின் போயிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்ன. ஒரு சிலர் உட்காந்துட்டே இருப்பாங்க, அப்படியே யூரின் பாஸ் பண்ணிவிடுவாங்க. அதாவது ட்ராப் ட்ராப்பாக கூட வரும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் என்ன காரணம், எதனால் அது மாதிரி வருது, என்ன பண்ணால் அதை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மெயின் ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த சிறுநீர் அதாவது யூரின் பாஸ் ஆகிட்டு இருக்க ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக புகை பிடிக்கிறாங்கல்ல, ஸ்மோக் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். எப்படி வருது அப்படின்னா, உடலில் ஒரு அழுத்தம், ஒரு விதமான அழுத்தம் உண்டாகி என்ன ஆகுனா அந்த சிறுநீர் கசிவு ஏற்படும். அதனால் ஸ்மோக் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது பெட்ரு.
அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உடல் பருமன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா ரொம்ப ஒபிசிட்டியாக இருப்பாங்க. அந்த மாதிரி பர்சனுக்கு கூட என்ன ஆகும் அப்படின்னா எடை அதிகமாக இருக்கிறதால சிறுநீர் பையில் வந்து அது வந்து அந்த கொழுப்பு ஃபேட்ஸ் எல்லாம் என்ன பண்ணும்னா சிறுநீர் பையை அழுத்தும். அந்த ஸ்டொமக் நல்லா ஒபிசிட்டியாக இருக்கும்போது சொல்கிறேன். அந்த மாதிரி தொப்பெல்லாம் இருக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சிறுநீர் பையை அது நல்லா ப்ரெஸ் பண்ணும். ப்ரெஸ் பண்ணும்போது அதை அடிக்கடி நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சிறுநீர் வெளியேற்றுறதுக்கு உள்ளாயிடுவீங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா வெயிட் குறைக்கணும். வெயிட் குறைக்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பல நோய்களுக்கு உருவாகிறதுக்கு காரணமே இந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதால தான். ஸோ அதனால் நீங்கள் அந்த வெயிட்டை குறைச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு முக்கால்வாசி பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு மலச்சிக்கல். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் என்னென்னா இந்த மாதிரி யூரின் அடிக்கடி பாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷன் தயார் பண்ணிட்ட பிறகு தான் என்ன பண்ண முடியும், அந்த நீர் கசிவை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். யூரின் பாஸ் பண்ணுறோம்ல, அதை வந்து அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணுறாங்கல்ல, அதை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அவங்களால கண்டிப்பாக முடியாது. ஸோ அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா அதிகமாக ஃபைப்ரஸ் ஃபுட் எடுத்துக்கணும், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும், வெஜிடபிள்ஸ், ஸ்பினாச்சஸ் அதிகமாக யூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நீங்கள் ஃபுட்டில் ஆட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களால் அந்த மலச்சிக்கல் ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வர முடியும். ஸோ அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் தண்ணி குடிக்கணும். அதாவது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு 2.5 litres 3 litres குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு குடித்தா போதும். ஓவராக அதிகமாகவும் குடிக்க தேவையில்ல. லிமிட்டடாக உங்களுக்கு என்ன உங்களுடைய ஹைட்டு, வெயிட்டு, ஏஜுக்கு ஏற்றது எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் குடித்தா போதும். எக்ஸ்ட்ரா குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட உடலை வந்து நீங்கள் ஹைட்ரேட்டடாக வச்சுருக்கணும் எப்பயுமே, அப்படியே ட்ரையாக வச்சுருக்கக்கூடாது. அதுதான் இம்பார்ட்டண்ட் இதில். அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி டீ குடிப்பாங்க, தலைவலிக்குது, அது மாதிரி காஃபி குடிப்பாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ்லாம் இருக்குல்ல நிறையா, பெப்சி, கொக்கோ கோலா, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 7 அப். இப்போ வந்து அதிகமாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 அப்பு, பவன்டோ இந்த மாதிரி தான் அதிகமான ட்ரிங்க்ஸ் அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். அதுவும் பத்தாது இப்போ லோக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த மாதிரி எந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸும் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதாலையும் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் லாஸ்ட்டாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் யூரின் பாஸ் பண்ணுற டைமிங்னா 2:30 மணிக்கு, 2:30 மீன்ஸ் 2.5 மணி நேரம் கழிச்சு ஒரு வாட்டி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 2.5 மணி நேரம், இல்லைன்னா 3.5 மணி நேரம் கழித்து பாஸ் பண்ணணும். அந்த மாதிரி அந்த நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்புறம் ஆஃபீஸ் ஒர்க் போகிறவங்க, அந்த மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் வீட்டில் இருக்கும்போதாவது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுறது பெட்ரு. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கெகல் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இமேஜில் ஷோ ஆகுது பாருங்கள். அந்த மாதிரி பண்ணுறதால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடுப்பு பகுதியில் இருக்கிற அந்த சதைகள்லாம் இருக்குதுல்ல, அது வலிமை பெறும். இதனால் என்ன ஆகாது அப்படின்னா, உங்களுடைய சதைகள் வலிமையாக இல்லாமல் தொங்குற மாதிரி இருக்கும்போது, வலிமையற்று உறுதியற்று இருக்கும்போது என்ன ஆகும்னா, அது போயிட்டு உங்களோட அந்த சிறுநீர் பையை அமிழ்த்தும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி அந்த இமேஜில் உங்களுக்கு ஷோ பண்ணுற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். தினமும் மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மசில் ஸ்ட்ராங் ஆகும். இதை முற்றிலுமாக கண்ட்ரோல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயந்தான். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.